ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சரவணா ஸ்டோரில் brass collections வந்து பார்க்கலாம். இந்த கோமாதா ஸ்டாச்சு வந்து பார்த்தீங்கன்னா 467 சம்திங் வந்துச்சு. உங்களுக்கு அரௌண்ட் 500க்குள்ளே தான் வந்து இது வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் வரும். அண்ட் இங்கேயே வந்து லக்ஷ்மி தேவியோட அந்த ஸ்டாச்சுவும் இருக்குது. கோமாதாவோட பிக் சைஸ் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு 10,000 வருது. நான் மேலே இருக்கும் பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து 8,000 கிட்ட வருது. இதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து 10,000 வருதுங்க. இன்னுமே வந்து நான் பிராஸ் கலெக்ஷனில் இந்த கோமாதா வந்து வாங்கவே இல்லை. நான் ஒரு ஃபோட்டோ தான் வாங்கி வச்சுருக்கேன், சீக்கிரமே வாங்கணும். இந்த பிராஸ் கலெக்ஷன்ஸில் இந்த சைடு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த பில்டிங் கிட்ட இருக்குது. இதுவே வந்து பெருமாள் லக்ஷ்மி தேவியாரும் இருக்க மாதிரியும் வச்சுருக்காங்க. ராதை கிருஷ்ணன் இவங்க இருக்க மாதிரிலாம் இருக்குது. விநாயகரும் லக்ஷ்மியும் ஒன்றா தனியாக வச்சுருக்காங்க. துர்கை அம்மனும் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்க்க முடியல, கொஞ்சம் அந்த மிரருக்கு உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம பார்க்க போகிறது இந்த கஜலட்சுமி விளக்கு தான். இது நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. 549 இதோட ப்ரைஸு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து சின்னதாக தெரியுது, லைட்டாக கொஞ்சம் தான் கம்மி. அது வந்து உங்களுக்கு 400 வருது. பட் வெயிட்டாக தாங்க இருக்குது, பார்க்குறதுக்கு நல்ல வெயிட்டாக இருக்குது. அப்புறம் இந்த ஆரத்தி எடுக்கிறது இந்த ஸ்டாண்டுமே நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் எல்லாமே வெயிட்டு நல்லா இருக்குது, அது வரைக்கும் வந்து வாங்கலாம். அப்புறம் வந்து நம்ம சாமிக்கு வந்து பால் நெய்வேத்தியம்லாம் வைக்கிறதுக்கு இந்த டம்ளர் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 98 ருபீஸ் தான். நிறைய விளக்கு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. என்னால் அன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆனதுனால நிறைய வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. அப்புறம் இந்த பிளேட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 345 வரும் உங்களுக்கு. அப்புறம் இது வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே நம்ம வச்சுப்போம் இல்லையா, சந்தனம் திருநூர் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு செட்டாக அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் 495. இது வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்மால் சைஸ் பிளேட் வந்து 95 ருபீஸு. இது வந்து நீங்கள் விளக்கு அதெல்லாம் வைக்கிறதா இருந்தால் பச்சரிசி போட்டு அதில் விளக்கு அதெல்லாம் வச்சுக்கலாம். பெருசாக இருக்கிறது வந்து நீங்கள் ஆரத்தியெல்லாம் காமிக்கிறதா இருந்தால் இதுலேயே வச்சு காமிச்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். பட் நிறைய கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் நல்லா குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. தென் இது வந்து பஞ்சபாத்திரத்தில் போடுற அந்த டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28 ருபீஸ் தான் வந்துச்சு. இதுவே வந்து பிராஸ் கலெக்ஷன்னா இந்த ரேட்டு. காப்பர்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது, 150 110 வருதுங்க, சாரி. அப்புறம் இந்த ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்டு தான். இதுவுமே கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 157 வருது. இதுக்கு மேலேயே வந்து பெருமாளோட அந்த நாமம் போட்ட விளக்கு, சங்கும் அந்த இதுவும் போட்டது, அந்த விளக்குமே வச்சுருந்தாங்க உங்களுக்கு. இதுவுமே 900 கிட்ட வருது, 893 வருது இது. அண்ட் இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் வந்து சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தேன் ஒரு வாங்கலான்ற ஐடியாவில். அப்போது நான் எடுத்த வீடியோஸ் எல்லாம் தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். பிராஸ் கலெக்ஷனில் இந்த பஞ்சபாத்திரம் நீர் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து 179 வருது. இதுவே காப்பர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகும். ஒரு 100 ருபீஸ் தாங்க டிஃப்ரெண்ட் வருது. 257 வரும். இது காப்பர் வேணுமா brass collection வேணுமோ நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது வந்து வாங்கிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெரிய மணியெல்லாம் இருந்துச்சுங்க. கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சு. பெரிய பெரிய குத்து விளக்கு அதெல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சின்ன விளக்கு வந்து வச்சுருந்தாங்க. குத்து விளக்குலேயே இது ஸ்மால் சைஸாக இருக்கும் இல்லையா, ரொம்ப ஸ்மாலாக, அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கும்போது எல்லாமே பார்க்கும்போது ஆசையாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே வாங்கிடணும் போல் இருந்துச்சு. ஆனால் அப்படி வாங்க முடியாதே. இது 80 ருபீஸ் தான். இது வந்து நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 5 திரி போட்டு ஒரே விளக்காக வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வெளியே உருளி வெளியே வந்து பூ போட்டு உருளி வைப்பீங்க இல்லையா, அதுதான் இது. இது எல்லாமே 1100 1000 ரேஞ்சஸ் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருந்தால் உங்களுக்கு 500 வரும். இது எல்லாமே 1115 1000 இந்த மாதிரி ரேஞ்ச் தான் வருது. ஆனால் வெயிட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா. உங்களுக்கு எது வேணுமோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் இவ்வளோலாம் பார்த்தேன்ல, ஆனால் எதுவுமே வாங்கலைங்க. எனக்கு வந்து தம்பியோட water bottle and snacks box and tiffin box வாங்கணும், அதுக்காக தான் நான் வந்திருந்தேன். அண்ட் இந்த பூஜை மனை பார்த்துருந்தேன், இதுவுமே நல்லா இருந்துச்சு. 577 ருபீஸ் வருது. இது எல்லாமே ஒன்று ஒன்று வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. நம்மளுக்கு தேவையானது மட்டும் சில ஐட்டம்ஸ் வந்து வாங்கணும். வாராகி அம்மன் வைக்கிற விளக்கு அண்ட் இந்த ஓம் விளக்கு இதெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் இந்த கலச சொம்பு பாருங்கள், இந்த சொம்புமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் குலதெய்வம் விளக்கு வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 514 வருது. நல்லா வெயிட்டாக இருக்குது. இதுலேயே ஸ்மால் சைஸுமே இருக்குது. அண்ட் இந்த இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 419 வருது. அப்புறம் இது கலச சொம்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸுமே நிறைய இருக்குது. இது வந்து நீங்கள் வாசலில் வந்து நிலைவாசல் கிட்ட 2 விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அந்த டிசைனாக இருக்கிறது, அது வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த தாமரை விளக்கு கொடுத்துருக்காங்க, ஆத்ம விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க டிசைன்ஸு. பெரிய குத்து விளக்கு, நிறைய மணியை பெல்லெல்லாம் ஆட் பண்ண மாதிரி இருக்குது. இது வந்து பன்னீர், இது பன்னீர் தெளிக்குவாங்க இல்லையா அது. அண்ட் நீங்கள் குபேர விளக்குமே பார்த்தேங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி இதையாச்சும் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரேட்டை பார்த்ததும் 309 போட்டிருந்தாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து விஷ்லிஸ்ட்டில் வச்சுப்போம், எப்போல்லாம் பிடிக்குதோ அப்போ காசு கிடைக்குதோ அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் நாங்கள் வந்துட்டேங்க. 309 கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரியும் இருக்குது. பட் வந்து வெயிட்டாகவும் பார்க்க நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது.
நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.